சற்று முன் திருச்சி கலவரத்தில் ஆளுநர் ரவி தாக்கப்பட்டார். அதிர்ச்சியில் Modi. வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். அதாவது கலவரத்தை உருவாக்கும் நோக்கில் செயல்பாடுகள் நடந்து வருகின்றன. ஆளுநர் ரவி வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சி பி எம் கருப்பு கொடி போராட்டம். திருச்சியில் இன்று பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தமிழக ஆளுநர் Rnravi சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தார். அவரை மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். பின்னர் ஆளுநர் திருச்சி ஸ்ரீரங்கம் ஆண்டவர் கல்லூரியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சென்றார். இந்த நிலையில் ஆளுநர் திருச்சி வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் Tamilnadu டிற்கு எதிராகவும் தமிழகத்தில் கலவரத்தை உருவாக்கும் நோக்கத்தில் செயல்பட்டு வருவதாகவும் ஆளுநர் தமிழகத்தை விட்டு வெளியேற வேண்டும் என கோரியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் சார்பில் திருவானைக்கோவிலில் கருப்பு கொடி கட்டும் போராட்டம் இன்று காலை நடைபெற்றது. இந்த கருப்பு கொடி போராட்டத்திற்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தோழர் ராஜா தலைமை வகித்தார். மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் வெற்றிச்செல்வன், ரேணுகா, ப. லெனின், கார்த்திக், மணிமாறன் மற்றும் ஸ்ரீரங்கம் பகுதி செயலாளர் தர்மா, அபிஷேகபுரம் பகுதி செயலாளர் வேலுச்சாமி, பாலக்கரை பகுதி செயலாளரும் திருச்சி மாநகராட்சி உறுப்பினருமான சுரேஷ், பொன்மலை பகுதி செயலாளர் விஜேந்திரன், மாணவர் சங்க மாவட்ட தலைவர் சூர்யா, மாவட்ட செயலாளர் மோகன், வாலிபர் சங்க மாவட்ட செயலாளர் சேதுபதி, மாவட்ட பொருளாளர் நவநீத கிருஷ்ணன், மாதர் சங்க மாவட்ட செயலாளர் சரஸ்வதி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் பங்கேற்றனர். ஆளுநர் ரவிக்கு எதிராக கண்டன கோஷம் எழுப்பி சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை ஸ்ரீரங்கம் போலீசார் கைது செய்து அருகிலுள்ள திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர். இந்த நிலையில்தான் கலவரத்தை உருவாக்கி அதில் குளிர்காய ஆசைப்படும் ஆளுநரை தாக்க முன்வந்த பொதுமக்களால் திருச்சியில் கலவரம் உருவானது. இனி ஆளுநர் ரவி செல்லும் இடமெல்லாம் இப்படித்தான் நடக்கும் என்று சி பி எம் கட்சியினர் கூறியுள்ளனர். சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.